இது செவ்வந்தி பூத்தோட்டம். இங்கிலீஷில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, the earth smiles in flower. பூமி எப்படி சிரிக்கிறத நம்ம உணருது அப்படின்னா, பூக்கள் எப்பெல்லாம் செடியில் நல்லா மலர்ந்து நிற்கிதோ அப்பெல்லாம் அந்த பூமி சிரிக்குதுன்னு அர்த்தம். இது நாட்டு ரக செவ்வந்தி கிடையாது, ஒரு வகையான ஒட்டு ரகம். செடியில் பார்த்தீங்கன்னா நல்லா அரும்பு கட்டி அழகா நிற்கிது. ஆனால் பூக்கள் வந்து ரொம்ப விரியவே இல்லை. இதுக்கு காரணம் மழை பெய்யாதனால தான் அப்படின்றாங்க. மழை பெஞ்சிச்சுன்னா நல்லா விரிஞ்சு கொடுக்கும். ஆ.
ஆறு மாதம் ஆகுது.
ஆ.
ஆறு மாதம் ஆகுது. சும்மாடசு மருந்து வாரத்துக்கு மூணு மருந்து அடிக்கிறோம்.
ம். ம்.
வாரத்துக்கு மூணு மருந்து அடிக்கிறோம். நம்மளுக்கு மழை பெஞ்சா நல்லா ஓர்ஸாக பூ வரும்.
ம்.
மழை பெய்யாதனால நம்மளுக்கு மருந்துலேயே நம்ம இப்போ பூ கொண்டு வராப்புல இருக்குது.
மழை பெய்யாதனால.
உரம் வந்து பதினஞ்சாயிரக்கு ஒரு உரம் போடணும்.
ம்.
நல்லா தெளிவாக இருந்தால் நூற்றம்பது ரூபா போகும்.
ம்.
சுமாராக இருந்தாக்க நூறுரூவா நூற்றி இருபது ரூபா போகும்.
ம்.
இது காலையில் வெள்ளனை வந்து அஞ்சு மணிக்கு நாங்கள் வந்து அறுப்போம்.
ம்.
அஞ்சு மணிக்கு இருந்து நல்லா காது பை வட்ட பையில் வச்சு கூட்டு போனால் நல்லா பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்.
அதை நம்ம போய் வச்சோமாக்க நல்லா வியாபாரி பழிச்சு வாங்குவாங்க. சாக்கில் இருந்தால் பூ ட்ரிம்மாக தெரியும், ட்ரிம்மாக தெரியும்.
ட்ரிம்மா தெரியும். ம்.
அந்த காது பை அகலமான பையில் வச்சோமாக்க பூ நல்லா பளிச்சுன்னு தெ- தெளிவாக தெரியும்.
ம். எந்த ஊர் கொண்டு போவீங்க?
நிலக்கோட்டை மார்க்கெட்.